குரு வாழ்க, குருவே சரணம். குலதெய்வம் போற்றி, கமலமுனி சித்தர் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நண்பர்களே, நம்மக்கிட்ட ருத்ராட்சம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் ருத்ராட்சம் நம்மக்கிட்ட கிடைக்குது. அதை எத்தனை எம்எம்லேருந்து கேட்டிங்கன்னா சிக்ஸ் எம்எம்லேருந்து கிடைக்கிது. சிக்ஸு, ஃபோரு, ஃபைவு இது மாதிரியான எம்எம்லேருந்து உங்க நம்மகிட்ட கிடைக்கிது. Six mm, eight mm, ten mm, twelve mm அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கிது நம்மக்கிட்ட. அதே மாதிரி இந்த மாதிரி முடிச்சு போட்ட மாதிரி வேணுனாலும் நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஒரிஜினலாக நம்மக்கிட்ட வந்து கிடைக்கிது. ஸோ அதே மாதிரி நீங்கள் வந்து இதில் வெள்ளியில் கட்டி வேணாலும் வெள்ளியில் கட்டி வாங்கிக்கலாம். ஐம்பொன்னில் கட்டி வேணாலும் ஐம்பொன்னில் கட்டி வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இல்லை நீங்கள் அருந்து போகாத மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னா அந்த ஒரு நரம்பு நூல் நூக்குது, அதில் கூட நம்ம கட்டி வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இது வந்து நம்மகிட்ட விற்பனைக்கு இருக்குது. ஒரிஜினல். அதாவது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாயம் கட்டாததுங்க. இந்த ருத்ராட்சம் வந்து சாயம் கட்டாதது. இது வந்து சாயம் போட்டிருக்கோம். சரிங்களா? இதுக்கு அதுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் வந்து சாயம் போடாதது தான் வந்து கொஞ்சம் நல்ல தரமானதாக இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர வாடிக்கையாளர் அனைவருக்கும் எங்களுடைய பணிவான மனப்பூர்வமான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நன்றி. வாழ்க வளத்துடன், மேலும் புகழுடன். நன்றி நண்பர்களே.